வணக்கம். இன்னைக்கு வந்து கோடையும் தண்ணீரும். இந்த கோடை காலத்துல வந்து வெயில்னால நம்மளுக்கு அதிக அசதி, அது வியர்வையெல்லாம் இருக்குங்க. அதுக்கு அவசியம் வந்து அன்றாடம் பருகும் நீரை விட அதிகமா வந்து நம்ம குடிக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து டீஹைட்ரேட் ஆயிரும் அதிகம் இருக்கிறதுனால. அதனால அவசியம் வந்து அதிகமா நீர் பருகுங்க. அதே போல வந்து நீங்க நடந்து சென்றாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, அவசியம் உங்க கூட எடுத்துட்டு போறது வந்து வாட்டர் பாட்டிலுங்க. அது வெயிட்டா இருக்கே அப்படின்ட்டு வீட்டுல வச்சுட்டு போயிடாதீங்க. எங்க போனாலும் கைவசம் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டே போங்க. வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கிறனால வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தா அவசியம் நீங்க எதுல சென்றாலும் எதில் பயணித்தாலும் வாட்டர் பாட்டில் மறக்காதீங்க. அடுத்து இப்பெல்லாம் தண்ணி டேப்பை திறந்தாவே பயங்கர ஹீட்டா வருது. அதனால காலையில எழுந்த உடனே தண்ணி எல்லாத்துலயும் புடிச்சு வச்சிருங்க, டப்ல எல்லாம் புடிச்சு வச்சிருங்க. அப்பதான் குளிப்பதற்கோ முகம் கழுவுவதற்கோ அப்பதான் அது சரியா இருக்கும். இல்லைன்னா கொதிக்க கொதிக்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதையும் அவசியம் நீங்க செய்யணும். கோடையில் இது மாதிரி வந்து நம்ம கோடையில வந்து நம்ம தண்ணீர் வரத்து அதிகமா இருக்கிறதுக்கு, நம்ம உடல்ல தண்ணீர் சத்து மிகிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும். அதே போல தர்பூசணி பழங்கள் அது மாதிரியும் நம்ம வந்து அருந்தலாம். நன்றி.